தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 7.5 கிலோமீட்டரில் ஒரு 8.5 ஏக்கரா பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த 8.5 ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏக்கரா வந்து இளங்கன்று தென்னைங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வச்சு 6 மாதம் ஆச்சுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோடு வந்துங்க கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 8.5 ஏக்கராங்க. இதில் வந்து 6 ஏக்கரா கண்ணு தோப்புங்க. மீதி பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கரா வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா அமராவதி ஆறு கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. அமராவதி கிளை வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 தனி கிணறு வந்துருங்க. ஒரு 7.5 HP free service வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்தில் வந்து ஒரு 6 to 7 மாதம் வந்து அமராவதி பாசனம் பாய்ங்க. இது வந்து பழைய ஆயக்கட்டுங்க. 185 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பாய்ங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 1.7 கிலோமீட்டருங்க. வில்லேஜ் ஒட்டியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் வாய்க்காலுங்க. வாய்க்கால் பக்கத்துலேயே வாய்க்கால் தடம். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர் விவசாய நிலமாக இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 8.5 ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 34 கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. மொத்த ஏரியா வந்து 8.5 ஏக்கராங்க.